ஹாய் வீவர்ஸ், வணக்கம் and welcome to Food Recipes with Jaanu. இன்றைக்கு நான் வந்து முருங்கைக்கீரையை வச்சு ஒரு சூப்பரான சொதி ஒன்று தான் வைக்க போகிறோம். இலங்கையில் பெரும்பாலும் எல்லா இடங்கள்லையுமே சொதி அப்படின்னு சொல்லுவாங்க, ஆணமண்டும் சொல்லுவாங்க. நம்ம இப்போ சொதி வைப்போம். இதுக்கு முதல்ல என்ன செய்ய வேணும் அப்படின்ட்டு பார்ப்போம். முதல்ல வந்து தேங்காய் உண்டை துருவிட்டு அதை புழிஞ்சி முதல் பால் எடுத்து வச்சிருக்கிறேன். அது இரண்டாம் பாலும் மூன்றாம் பாலும் இதுக்குள்ளே இருக்குது. அதோடவே ஒரு ஒன்பது பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை என்ன செய்ய வேணும்னு சொன்னால் நீங்கள் இந்த முதல் பாலுக்குள்ளேயே இந்த வெங்காயம் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு போட்டுருங்க. பிறகு அடுத்த ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு கொஞ்சமாக போட்டுட்டு நம்ம வெட்டி வச்சுருந்த பச்சை மிளகாவையும் அதோட சேர்த்துட்டு அதோடவே மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த இந்த ரெண்டாம் மூன்றாம் பாலை இதோட சேர்த்து கொள்ளுங்க. சேர்த்துட்டு இது நல்லா வந்து கொதி வரட்டும். இது நல்லா அவிஞ்சி கொதி வரட்டும். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணுவோம். முருங்கைக்கீரை வந்து எப்போவுமே நம்ம நல்லா திக்காக வச்சோம்னு சொன்னால் தான் இந்த முருங்கை இலை வந்து நல்ல சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நம்மளோட வீடுகளில் நம்ம ஒரு நாளைக்கு சரி இந்த முருங்கைக்கீரையை நம்ம சமைச்சு சாப்பிட்டே ஆக வேணும். நம்மளோட உடம்புக்கு தேவையான அனைத்தும் இது வந்து நமக்கு தருது. இது வந்து ஈஸியாக எல்லார வீடுகளிலேயுமே ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு ஒரு மரம் சரி இருக்கும். இதை நம்ம பெரும்பாலும் எல்லாருமே வந்து சாப்பிட மாட்டாங்க. அது வந்து சிம்பிளாக இருக்குதானே, நம்மளோட வீட்டிலே இருக்குதானே அப்படின்னு நினச்சி கொண்டு போவாங்க. ஆனால் இந்த முருங்கைக்கீரையில் உள்ள நன்மைகள் பார்த்திங்கன்னு சொன்னால் அவ்வளோ நீரிழிவு இருக்கிற நோய்க்காரவங்களுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்கும். இது இதை அவங்க டெய்லி எடுத்தால் கூடவே நல்லதாக இருக்கும். சளி இருமல் இருக்கிறவங்களும் இதை சாப்பிடலாம். இது வந்து இந்த முருங்கைக்கீரையில் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க இது சூடுன்னு சொல்லி. ஆனால் இது சூடு இல்லை. இது இந்த முருங்கைக்கீரையில் வந்து குளிர்ச்சி தான் இருக்குது, குளிர்மையாக இருக்குது. நம்மளோட உடம்பை வந்து கூலாக வச்சுக்கொள்ளும். நம்மளோட ஞாபக சக்தியையும் இது வந்து அதிகரிக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம இதை கொடுத்து வரலாம். குழந்தைகளோட ஊட்டச்சத்து குறைபாட்டை கூட இது சரி செய்யும். முக்கியமாக இது கர்ப்ப கோளாறுகள் உள்ளவங்களுக்கு கூட இது வந்து சரி செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர்ஸ் எல்லாரும். இதை கண்டிப்பாக ஒரு தரம் சரி நம்மளோட வீட்டில் இதை வந்து ட்ரை பண்ணி செஞ்சு கொடுங்க. குழந்தைகள் எல்லாம் சாப்பிடணும். இதை வந்து சுண்டல் செய்யலாம், பொரியல் செய்யலாம், இப்படி ஆணம் செய்யலாம். ஒரு ஒரு இடத்துல உள்ளவங்களும் வேறு வேறு போல் ஒரு டிஷ் வந்து செய்வாங்க. பெரும்பாலும் நம்மளோட வீடுகளில் கஞ்சிக்குள்ளே இதை போட்டு அப்படி செஞ்சு காய்ச்சி குடிச்சிருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். பழைய காலத்தில் இந்த முருங்கலைக்கு அவ்வளோ மதிப்பு இருக்கும். என்னென்னு சொன்னால் எல்லார வீட்லேயுமே அந்நேரம் கஷ்டம் காரணமாக எல்லார வீட்லேயுமே முருங்கை இலை தான் சாப்பிடுவாங்க. அந்நேரத்தவங்களுக்கு ஒரு வருத்தம் கூட இல்லை. ஆனால் இப்போ எல்லாருக்குமே வருத்தமாக இருக்குது. அதில் முதல் காரணமே இதுதான். அவங்களோட சாப்பாட்டு முறைகள் வந்து வித்தியாசமாக இருந்தது. அவங்க வந்து கீரை வகைகளை அதிகமாக சேர்த்து கொண்டாங்க. அதோடவே முருங்கைக்கீரையை அவங்க அதிகமாக சாப்பாட்டோட சேர்த்து கொண்டதால் அவங்க வந்து நோய் இல்லாமல் வாழ்ந்தாங்க அந்நேரம். ஓகே, நான் பேசிக்கொண்டே போகிறேன். முருங்கை இலையில் அவ்வளவு சத்து இருக்குது. நான் வந்து இது எப்படி செய்கிறதுன்ட்டு காட்டுறேன். நீங்கள் ஒரு வாட்டி இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இந்த இரண்டாம் பால் மூன்றாம் பால் வச்சது வந்து கொதி வரப்போகுது. இது நல்லா அவிஞ்சி கொதி வரட்டும். ஓகே, இது வந்து இப்போவே வந்து கொதி வர ஸ்டார்ட் பண்ணுது. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து இதை கட்டிப்பட விடக்கூடாது. நம்ம இதை கலந்து விட்டுக்கொள்ள வேணும். இல்லைன்னு சொன்னால் அது வந்து கட்டிப்பட்டுரும். பிறகு சொதி வந்து திரஞ்ச போல் இருக்கும், பால் எல்லாமே திரஞ்சிரும். அப்போ அதால் இந்த டைமிலே நீங்கள் வந்து இதை வந்து கலந்து விட்டுக்கொண்டே இருக்க வேணும். முருங்கைக்கீரையில் பெரும்பாலும் இருபது நன்மைகள் அப்படி இருக்குது என்று சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச நன்மைகளை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் உங்களோட வீட்டுகளில் மறக்காமல் முருங்கைக்கீரையை யூஸ் பண்ணுங்கள். முருங்கைக்கீரையை வச்சு ஏதாவது ஒன்று கிழமையில் ரெண்டு தரம் சரி செஞ்சு கொடுங்க. இல்லை என்று சொன்னால் ஒரு தரம் சரி உங்களோட வீட்டை இந்த இந்த முருங்கைக்கீரையை நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க சாப்பாட்டோட. இப்போ நல்லா கொதி வருது. இப்போ பச்சை மிளகாய் எல்லாமே வந்து நல்லா அவிஞ்சிருக்குது. இந்த உரைப்பு எல்லாம் இதோட சேர்ந்து இருக்கும் இந்த பாலோட. இப்போ நம்ம இந்த டைமில் என்ன செய்ய வேணும்னு சொன்னால், நம்ம கழுவி உருவி வச்சிருக்கிற இந்த இலை எல்லாத்தையுமே இதோட சேர்த்து கொள்ள வேணும். சேர்த்துட்டு உடனே குயிக்காக நீங்கள் இந்த தலைப்பாலையும், அதாவது முதல் பாலையும் அதுக்குள்ளே வெங்காயம் சேர்த்து வச்சுருக்கிறீங்க, அதையும் இதோடையே ஊற்றிட்டு இப்போ நல்லா ஒருக்கா கலந்து விடுங்கோ. கலந்தாச்சு. இது வந்து ஒரு கொதி கொதிக்க நல்லா கலகலண்டு கொதித்த உடனேயே நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வைக்கக்கூடாது. இப்படி ஆற்றிக்கொண்டே இருக்க வேணும். ஏன்னு சொன்னால் இந்த இலையில பச்சை வந்து நிறம் மாறினா அந்த கலர் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். அதால் இதில் பச்சை கலர் மாறாமல் நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இப்படி ஆற்றி ஆற்றி இருக்க அது வந்து அந்த சூட்டுலேயே இலை வந்து அவிஞ்சிரும், சாப்பிடக்கூடியது போல் இருக்கும். நீங்கள் அதை மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரி. இதுதான் இதுதான் இதில் இந்த சுவையை தரக்கூடிய ஒரு ஸ்டெப். இதை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரி. எல்லாரும் வைப்பாங்க சொதி. ஆனால் சிலவங்களோடது வந்து இந்த கலர் மாறிடும், இந்த இலையோட கலர் வந்து மாறிடும். அதுக்காக உடனே இலையையும் போட்டுட்டு நீங்கள் எடுத்து வச்சுருந்த முதல் பாலையும் சேர்த்துட்டு ஒரு கொதி வரும் வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணி கொண்டு இருங்க. கொதி வந்த பிறகு நல்லா கலகலண்டு கொதித்த பிறகு நீங்கள் எதுவும் சுவையூட்டி சேர்க்கிறதாக இருந்தால் சேர்த்துட்டு நீங்கள் இறக்கி வச்சிடலாம். இப்போ கலகலண்டு கொதிச்சிட்டுது. அப்போ சொதி நமக்கு ரெடி ஆயிட்டு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போதைக்கு நமக்கு சொதி சூப்பராக கிடைச்சிட்டு இங்கே பாருங்கள், இலையெல்லாம் பச்சையே மாறாமல் அப்படியே கிடைச்சிருக்கு நமக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை சரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயமாக சமைச்சு சாப்பிடுங்க எல்லோரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Tata, bye.